வணக்கம் நண்பர்களே, இப்போ சமைச்ச சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் மனதிலும் நாவிலும் சுவை என்றென்றும் நிலைக்கட்டும். வணக்கம் நண்பர்களே, Lakshmi சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வரகரிசி வச்சு ஒரு பொங்கல் செய்ய போகிறோங்க. வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வரகரிசி வந்து நான் ஒரு ஆளாக்கு எடுத்து வச்சுருக்கேங்க. இதுக்கு வந்து அதே ஆளாக்கில் அளந்த ஆளாக்குலேயே கால் ஆளாக்கு விட கொஞ்சம் ஜாஸ்தியாக, அரை ஆளாக்கு கம்மியாக எடுத்திருக்கேன் சிறுபருப்பு. இப்போ இது ரெண்டுமே நம்ம ஒன்றா போட்டு செய்ய போகிறோம். இப்போ நான் ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுருக்கேங்க. அதில் வந்து இந்த சிறுபருப்பை போட்டு லைட்டாக சூடாகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ வந்து இது சூடாகிடுச்சுங்க. ரொம்ப விட்டால் தீஞ்சு போயிடும். இது வந்து நம்ம எதுக்காகனா வறுத்து போட்டால் கொஞ்சம் வாசனையாக வரும். இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஒரு அஞ்சாறு முறை நல்லா கழுவிக்கலாங்க. நான் வந்து இது ஒரு ஆறு வாட்டி கழுவிட்டேங்க. இப்போ அதோட சிறுபருப்பு போட்டு ஒரு வாட்டி வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம எதில் செய்ய போகிறோமோ, நான் குக்கரில் தாங்க செய்ய போகிறேன். அதில் வந்துட்டு பொங்கலுக்கு தேவையான தண்ணி ஊற்றிடலாம். நான் வந்து ஒரு ஆளாக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதனால் வந்துட்டு நாலரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். பாருங்கள், நான் அரை டம்ளர் தண்ணி, நாலரை டம்ளர் தண்ணி மொத்தம். இது நல்லா கொதிக்கட்டும். நம்ம வந்து இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது எதனால் வந்து நம்ம ஆறு ஏழு வாட்டி கழுவுனதுன்னா ரொம்பவே இதில் வந்து டஸ்ட்டு தூசியாக இருக்குங்க, ஒரே அழுக்காக இருக்கும். அரிசி பாருங்கள், நல்லா நம்ம வெள்ளையாக ஆகிற வரைக்கும் நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன். இந்த தண்ணி கொதி வந்ததும் இப்போ அதில் போட்டுடலாம். தண்ணி கொதி வந்துடுச்சுங்க. இப்போ இதில் சேர்த்துக்கலாம். அரிசி போட்டு ஒரு வாட்டி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதிலையே வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான கல் உப்பு போட்டுக்கிறேங்க. கொஞ்சமாக வாசனைக்காக சீரகம் போட்டிருக்கேங்க. இப்போ அது கூடயே ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். இது ஒரு வாட்டி நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம மீடியமாக வச்சு ஒரு அஞ்சு விசில் விட்டுக்கலாங்க. இப்போ இதில் வெயிட் போட்டு மீடியமாக வச்சு ஒரு அஞ்சு விசில் வரட்டுங்க. இப்போ வந்து குக்கர் விசில் முடிஞ்சிடுச்சுங்க, எடுத்துக்கலாம். வரகரிசி பொங்கல் எப்படி வந்திருக்கு பாருங்கள். இதை நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நல்லா குழைய வெந்திருக்கு. இப்போது இதுக்கு தாளித்து ஊற்றிடலாங்க.
இதில் வந்து கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாங்க. இதோட கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஆயில் தான். கொஞ்சம் இதில் மிளகு போட்டுக்கிறேன், கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கிறேன், இதில் கொஞ்சம் முந்திரி போட்டுக்கிறேன். இஞ்சி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்காங்க, அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதை தாளிச்சதை இதில் ஊற்றிடலாங்க. வரகு அரிசி பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. அதோட வந்து chutney sambar வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த காலத்துலாம் வந்து நிறைய வரகு அரிசி, திணை அரிசி அந்த மாதிரி எல்லாமே நிறைய சேர்த்துப்பாங்க. ஆனால் இப்போல்லாம் சேர்த்துக்கிறதுல மறுபடியும் இப்போது எல்லோரும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இதுக்கு மாறிக்கிட்டு வராங்க. நாமளும் இதை வந்து அடிக்கடிக்கு செஞ்சு செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய பேர் வந்து video பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைபே பண்ணுறதில்ல. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். நிறைய பேர் எனக்கு வியூஸ் நிறைய கொடுத்தீங்கன்னா அடுத்தடுத்து எனக்கு video போடுறதுக்கு ஹெல்ப்பாக இருக்குங்க. ஊக்குவிக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டிஷ்ஷோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.